அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் அருகே குயிலாப்பாளையம் பகுதியை சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவியும் கொந்தாமுறை பகுதியை சேர்ந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவனும் காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே வீட்டுக்கு தெரியாம கடந்த ஐந்தாம் தேதி சென்னைக்கு ஊர் சுற்ற போயிருக்காங்க. அங்கு நல்ல ஊர் சுற்றிருக்காங்க. இரவாகியும் அந்த பெண் வந்து வீட்டுக்கு வரல. இதனால பயந்து போன அந்த பத்தாம் வகுப்பு மாணவியுடைய பெற்றோர்கள் உடனடியாக அருகில் இருக்கும் ஆரோ காவல் நிலையத்துக்கு சென்று தங்களுடைய மகளை காணல அப்படின்னு சொல்லி புகாரும் அளிச்சிருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் சென்னையிலேருந்து இரவு அந்த காதல் ஜோடிகள் ஊருக்கு திரும்பி வந்திருக்காங்க. அதிகாலை ஒரு மூணு நாலு மணிக்கு பிரம்மதேசம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மன்னாசாமி கோவில் அருகே அவங்க வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த பிரம்மதேசம் காவலரான இளங்கோ இருசக்கர வாகனத்தை வழிமறித்து அதிகாலையில் இவங்க ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வராங்க, நீங்கள் ரெண்டு பேர் யார், என்ன ஏதுன்னு விசாரிச்சிருக்காரு. இளங்கோ வந்து விசாரிக்கும் போது இவங்க ரெண்டு பேருமே வந்து காதல் ஜோடிகனும் ரெண்டு பேரும் காதலர்களும் வீட்டுக்கு தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் சென்னையை சுற்றி பார்த்துட்டு இப்போ அதிகாலையில் ஊருக்கு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து இளங்கோ தெரிஞ்சுக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டதுமே இளங்கோக்கு ஒரு தப்பான ஒரு எண்ணம் தோணுது. பேரண்ட்ஸுக்கு தெரியாம தானே இந்த பெண்ணு நைட்டு ஊர் சுத்த வந்திருக்கு, இந்த பெண்ணை நாம இன்னைக்கு அனுபவிச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான எண்ணம் அவருக்கு தோணியிருக்கு. உடனே அவர் அந்த அந்த அவருடைய அந்த பெண்ணுடைய ஆண் நண்பர்கிட்ட, நைட்டு நேரம் ஆயிடுச்சு, இந்த பெண்ணுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அதுக்கு நாங்கள் தான் பொறுப்பு, இந்த பெண்ணுக்கு நாங்கள் தான் வந்து போலீஸ் தான் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், அதனால் நீ ஊருக்கு போ, இந்த பெண்ணை நான் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், காலையில் பத்திரமா நான் பஸ் ஏற்றி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண் நண்பரை மிரட்டி அங்கேருந்து அனுப்பி வைக்கிறாரு. அதன் பிறகு அந்த பெண்ணை வந்து வாமா என்னோடய வண்டியில் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வராரு. வர வழியிலேயே தான் கையை வச்சு பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு பெண்ணோர்கிட்ட பாலியல் சீண்டலில் வந்து அவர் ஈடுபடுறாரு. அந்த ப அந்த காவலரான இளங்கோவுடைய கையை அந்த பெண் வந்து தட்டி தட்டி விடுறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி என்கிட்ட நீங்கள் மிஸ்பிஹேவ் பண்ணீங்கன்னா நான் இந்த பைக்லேருந்தே கீழே குதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா இதெல்லாம் பண்ணிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளங்கோ என்ன பண்ணுறாருன்னா அப்படியே பைக்கை ஓட்டிகிட்டே வராரு. கா காவல் நிலையத்துக்கு வர வழியில் ஒரு பாலடைஞ்ச ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கிட்ட வந்ததுமே அந்த பெண்ணை அந்த வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறாரு. அந்த பெண் நான் வர முடியாது, என்னையே இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, என்ன நீங்கள் காவல் காவல் நிலையத்துக்கு தானே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க, இங்கேயே என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக அந்த காவல் நிலைய இளங்கோ அதிகாலை ஒரு நாலு மணி அளவில் அந்த பாலடைந்த வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு போகிறாரு. அங்கே போய் என்னுடைய ஆசைக்கு நீ இணங்கலைன்னா உன் மீது நான் ஒரு தவறான தவறான ஒரு கேஸை போட்டு உன்னை நான் ஜெயிலில் அடைச்சிருவேன், இது மூலமாக உன்னுடைய பெற்றோர்களுக்கு பெரிய அசிங்கமாயிரும், கொஞ்ச நேரம் எனக்கு நீ ஒத்துழைப்பு கொடுத்தா எதுவுமே தெரியாது, நானே எல்லாம் முடிஞ்ச பிறகு நானே உன்னை பஸ் ஏற்றி விடுறேன், யாருக்கும் எதுவும் தெரியாது, என்னுடைய ஆசைக்கு நீ இணங்கு அப்படின்னு சொல்லி அந்த காவலரான இளங்கோ வந்து அந்த பெண்ணை வந்து வற்புறுத்துறாரு. அந்த பெண்ணு நான் அந்த மாதிரிலாம் பொண்ணு கிடையாது, என்ன நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுது. ஆனால் காவலான இளங்கோ நான் அவர் வந்து மிரட்டி மிரட்டி பார்க்குறாரு. அந்த பெண் வந்து இவருடைய ஆசைக்கு இணங்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணை வந்து பலவந்தமாக பலாத்காரம் செய்ய முற்படுறாரு. அப்போ அந்த பெண் வந்து இதுக்கு மேலே இவர்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி காவலரான இளங்கோவை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து ஓடிடுறாங்க. இருட்டாக இருக்கிறதால அந்த பெண் எந்த பக்கம் ஓடுனாங்க அப்படிங்கிறத காவலரான இளங்கோவால் கண்டுபிடிக்க முடியல. எப்படியோ காவலரான இளங்கோ கிட்டேருந்து தப்பிச்ச அந்த பெண் ஒரு வழியாக பஸ்ஸு பிடிச்சி தன்னுடைய ஊருக்கே வந்தாரு.
அதிகாலை வீட்டு காலையில் வீட்டுக்கு வந்த அந்த பெண் தான் பெற்றோர்கிட்ட நடந்த அனைத்து உண்மைகளையும் சொல்லிடுறாங்க. நானும் என்னுடைய காதலனும் சென்னைக்கு போனோம், வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதிகாலை வரும்போது இந்த பிரம்மதேசம் பகுதியில் இருக்கக்கூடிய காவலர் வந்து நான் அவனை பாதுகாப்பாக ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், காலையில் அவனை பஸ் ஏற்றி விட்றேன்னு கூட்டிகிட்டு போனார். போகும்போதே என்கிட்ட பைக்லேயே வந்து மிஸ்பிஹேவியர் பண்ணார். நான் எச்சரித்தேன். அதுக்கப்புறம் என்ன பக்கத்தில் இருந்த ஒரு பாலடைந்த பங்களாக்குள்ளே கூட்டி போய் என்னை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. என்னுடைய ஆசைக்கு நீ இணங்கலைன்னா நான் உன் மேலே பொய்யான ஒரு கேஸை போட்டு உன்னை ஜெயிலில் தள்ளிடுவேன் அப்படின்னு சொன்னார். நான் அதுக்கும் வந்து மசியலை. அப்படி அதுக்கப்புறம் நான் எதுக்கும் வழி சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதால் என்னை பலவந்தமாக பலாத்காரம் செய்ய முற்பட்டார். அவரை நான் தள்ளி விட்டுட்டு நான் ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெற்றோர்கிட்ட கதறி அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுமே பெற்றோர்கள் கொந்தளிச்சு உடனடியாக நேற்று தன்னுடைய மகள் காணாமல் போனதாக புகார் அளித்த அதே ஆர்ஓ ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னுடைய மகள்கிட்ட இந்த மாதிரி ஒரு காவலர் தப்பாக நடந்துக்கிட்டாரு, அதிகாலையில் பாதுகாப்பாக பாதுகாப்புக்காக காவல் நிலையம் அழைத்து சென்றேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் ஒரு பாலடைந்த பங்களாவில் வச்சு என் பொண்ணை வந்து கெடுக்க முயற்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து புகார் அளிச்சிருக்காரு. இதைத் தொடர்ந்து போலீசார் அதிரடியான நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. இந்த புகாரை தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த திண்டிவனம் மகளிர் போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை செய்து காவலரை அதிரடியாக போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செஞ்சு திண்டிவனம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது கடலூர் மத்திய சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இதற்கிடையில் கைதான இளங்கோவை சஸ்பெண்ட் செய்து விழுப்புரம் எஸ்பியான சரவணனும் உத்தரவிட்டிருக்காரு. காவலரான இளங்கோ மீது ஏற்கனவே பல்வேறு புகார்கள் இருப்பதாகவும் கூறப்படுது. இந்த சம்பவமானது விழுப்புரம் மாவட்ட காவல்துறை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.